ஹரி ஓ நமோ நாராயணாய நமகி. ஹரி ஓ நமோ நாராயணாய நமகி. ஹரி ஓ நமோ நாராயணாய நமகி. சபாஷ். இப்ப நான் கழகத்தை துவக்கம் என்றால் உன்னுடைய அழக்கூடிய தேவனுக்கு சென்றால் ஏதோ ஒரு கழகத்தை உருவாக்கும். இப்ப செல்வ நம நாராயணனும். ஏழு மலை மீது போய் அமர்ந்த ஹரிநாரணா, என் குரல் கேட்டு அருள் புரிவாய் பரிபூரணா.
ஏழுமலை மீது போய வந்த ஹரிநாரணா, குறை கேட்டு அருள் புரிவாய் பரிபூரணா.
ஏழு மலை மீது போய் அமர்ந்த ஹரிநாரணா, என் குரல் கேட்டு அருள் புரிவாய் பரிபூரணா. பல கோடி உயிர் வாய்க்கும் பரந்தாமனா, பல கோடி உயிர் வாய்க்கும் பரந்தாமனா, பதம் பாடி அழைக்கின்றேன் வருவாய் கண்ணா.
ஆ ஏழு
பத்தி அவதாரம் எடுத்திட்ட பகவானையா, பன்றி சிரம் கொய்த ஒரு நாமன் நீயே ஐயா. பத்து அவதாரம் எடுத்திட்ட பகவானையா, பன்றி சிரம் கொய்த ஒரு நாமன் நீயே ஐயா. நரசிம்ம அவதாரம் எடுத்தாயையா, நரசிம்ம அவதாரம் எடுத்தாயையா,
எடுத்தாயையா.
நான் பாடி அழைக்கின்றேன் வருவாய் கண்ணா. பச்சை நிறம்
ஆராவுசார்
ஆராவுசார் ஆராவுசார்.
அண்ணா யார் அனாதா? அனாதை இல்ல பொறம்போக்கு.
அண்ணாத்தா நம்பா.
சொல்லுப்பா.
ஏய் ஐயா காவல் இருக்க சொல்லியிருக்கிறாரு.
ஆ இரு, நான் என்ன பண்றதுக்கா?
அது கொஞ்சம் கண் அசர்ற மாதிரி இருக்குது.
தூக்கம் வருது. சரி.
கொஞ்ச நேரம் படுகிறேன், யாருன்னா வந்தா கொஞ்சம் கழுப்பு.
ஆ தூக்கம் வர கம்மிட்டி எது எதுக்கு வேலைக்கு வந்தா?
என்ன பண்றது, வீட்டை படுக்கலன்னா இடம் இல்லப்பா.
ஓட்டே தூங்க வேண்டியதானா? இடையில அதனால வந்துட்டியா? சரி தூங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்ன சார்
வர்றவங்களை யாருன்னு பாரு, எழுப்பி விட்ற போ.
நம்பி படுக்கலாமா?
படுக்கலாம், நம்பி படுக்கலாம்.
அவனியில் படைத்த அத்தனை பொருளில் ஆண்டவன் இருக்கின்றார். அதை அறிந்தவன் மனதில் அரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றார், அழகா சிரிக்கின்றார்.
அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் ஹரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்,
அவனியில் படைத்த அத்தனை பொருளில் ஆண்டவன் இருக்கின்றார். அதை அறிந்தவன் மனதில் ஹரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றார்.
அழகா சிரிக்கின்றான்.
எத்தனை கோவில் கட்டிய போதும் மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதும் மலைதான் அவன் வீடு. எத்தனை தெய்வங்கள் இருக்கின்ற போதும் இறைவன் புகழ் பாடி, இறைவன் புகழ் பாடி.
அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் ஹரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
நாராயண நமோ நாராயணம். இதோ வந்தடைந்து விட்டோம் பொன்னுலகம். ஆனால் தேவேந்திரனை சந்திக்க வேண்டும் என்றால் அரண்மனை யாரோ ஒருவர் படுத்த உரை கொன்றார். யாருமே தெரியவில்லை. சரி சரி, அழைத்து பார்க்கலாமே. அடே யாரடி?
ஓ
டேய்
கோபாலு, பன்னெண்டு மணி தான் தரப்படுற.
சைதமா போச்சுடா உனக்கு. அடே டேய்,
ஏய் பன்னெண்டு மணி தான்டா கடப்படுற.
ஏண்டா உனக்கு பன்னெண்டு மணிக்கு திறந்தால் என்ன, காலையில ஆறு மணிக்கு திறந்தால் என்ன, உனக்கு எப்பவுமே கடை தாண்டா. டேய், வந்திருப்பது யாருன்னு தெரியல. அடே வாடா நீ.
டேய் டேய் அரபா
அரபாவா?
ஆறுபான்னு ஐயா.
டேய், யார படி இருக்கேளு?
ஏ ஐயா யாருன்னு தெரியலீங்களே.
டேய், இதை நன்றா குற்று பார்.
ஏ அதான் கண்டுபிடிச்சிட்டேன்.
யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா?
இப்பதான் தெரியுது.
யாரு பாரு?
கையில பாரு கட்டை, கைத்தல பாரு கொட்டை,
உண்மைதான்.
முட்டை, பட்டை,
நெத்தில பாரு பட்டை, உடம்புல இல்ல சட்டை, இது ஒரு கல்யாணம் ஆகாத பொட்டை.
சட்டை.
அடே, நீ கூறியதோ அனைத்து உண்மைதானடா.
பொட்டைன்றது உண்மைதானா?
டேய் டேய், மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூ ஆசைய அறவே படுத்தவன் நான்.
ஐயாவுக்கு மூணு இல்லையாம்பா?
எதுடா இல்ல?
மண்ணாசை பொண்ணாசை பெண்ணாசை மூணு கிடையாது.
டேய், இத படா, இதுவரையில் திருமணமே ஆகாதவன் நான் ஒருவன் தான்.
கல்யாணமே ஆகல.
கிடையாதுடா.
அப்ப நான் ஒன்பதுன்னு சொன்னதும் தப்பு இல்லை.
டேய்
ஐயா யாரோ, உன் பேர் என்னவோ?
டேய், படைக்க தொழிலை செய்யக்கூடியவர் யார்?
யாரு
பிரம்மன். பிரம்மனுடைய சுதன் நாரத மகமுனிவனார்.
யாரு? உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மதேவ படைக்க தொழில் செய்யக்கூடியவர்.
பிரம்மதேவனா? உங்க அப்பா என்ன படிக்கிறாரு? இந்த கோயில்ல சுண்டல் கோல்கட்டெல்லாம் படிக்கிறதா?
அட பூதேவி, இது அமர்ந்திருக்கிறவர்களே பாமர மக்கள், இவர்கள் அனைவரும் படைத்தது யார்?
யாரு?
என்னுடைய தந்தைதான்.
இவ்வளவு பேரும் படிச்சுதா?
ஆமாடா, என்னுடைய தந்தைதான்.
உங்க அப்பாவா? மொத்த பேருமா?
டேய், அனைவருமே
உங்க அப்பா பெரிய வேலைக்காரம்பா. இவ்வளவு பேர் இவங்கள
தேவர்களா? அடடே, இது அமர்ந்திருக்கிற இவர்களை இவர்களை படைத்த தந்தைதான். ம் டேய், அது மட்டும் கிடையாது, அதை விடுடா. டேய், உன்னை படைத்த தந்தை தாடா.
தாள விட்டுரும். இவங்களை பார்த்தது உங்க அப்பா என்ன கவனிக்கிறேன். இவங்களை பார்த்தது யாரு?
என்னுடைய தந்தைதான்.
என்ன?
டேய், உன்னை படைத்த தந்தை தாடா.
ஏய் ஓத்தா, உங்க அப்பா என்ன படுகிற வரைக்கும் எங்க அப்பா நான் எது விடுத்துல கவுரா திட்டிருந்தான்.
அது ஒப்பனை போய் கேக்குறா.
உங்க அப்பா என்ன பார்த்தாரா?
டேய், நான் யாருன்னு தெரியவில்லை. ஆமா, டேய், அது போல என்னுடைய தந்தை யார், தாயாருடைய தெரியுமா உனக்கு?
உங்க அப்பன் தான் சொல்லிட்டு படுகிற உங்க ஆத்தா.
ஏய்
ஏய் உங்க ஆத்தா, உங்க ஆத்தா யாருன்னு?
ஏய், என்னுடைய தாய், டேய், என்னுடைய தாயுடைய பேரோ சரஸ்வதி.
உங்க அம்மா சரஸ்வதியா புசும் செடியா?
இல்ல, டேய் சரஸ்வதி.
உங்க அம்மாவுக்கு என்ன வேலை?
டேய், என்னுடைய தாயுடைய பேரு சரஸ்வதி. என்னுடைய தாய் எங்க தெரியுமா குடியிருக்கிறாங்க?
எங்க
டேய், தன்னுடைய நாவில் குடிக்கின்றார்.
எல்லாரும் நாக்கிலையும் உங்க அம்மா குடி இருக்கிறாங்க.
ஆமாடா.
உங்க அம்மா எல்லாரும் நாக்குல குடி இருக்கிறாங்க. ஒண்ணுக்கு ரெண்டுக்கு அங்க போவாங்க.
டேய், அட ஓட்டல திருவண்ணாமலை முட்டை.
திருவண்ணாமலை கோபுரம் வந்து எங்க அம்மா எப்ப மூட்டுருச்சு?
ஏ
இந்த வையா ஒரு கோபுரங்கிறது வீடு மூட்டுங்க இருக்குது.
இப்ப கூட நீ இது முருடா. டேய், என்ன நன்றா குற்றப்பட்ட யாரு தெரியவில்லை.
யாரு உங்க பேரு?
நாரத மகமுனிவர்.
ஐயா தான் நாதர்.
ஏய்,
ஐயா நாதர்.
நாரத மகமுனிவரடா.
ஐயா நாரதா.
டேய், மூ உலகத்தில் ஒருவருடைய சுற்றி வரக்கூடியவன் நான்.
ஏ
அப்படி என்னை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறானே?
இருக்குது ஐயா.
ம், ஏய், உன் கதை தானே நாருதுங்க.
ஐயா நாரதா. நாரிந்தாங்க ஐயா.
ஆமா
என்ன விஷயமா வந்துக்கிறீங்க நாரதா?
ஆமா, இது பொன்னொழி தாளக்கூடிய தேவேந்திரனுடைய நனதி.
ஆமா, தேவசபை தான் இது
ஏய், அந்த தேவேந்திர பூபதி நான் பார்க்க வேண்டும்.
அப்படின்றீங்களா?
ஆமாடா,
நீங்க இருங்க, நான் போய் ஐயா கூப்பிட்டு வரேன்.
இப்போ நீ சென்று நான் வந்திருப்பதாக. யாரு?
நான் வந்துக்கிட்டு சொல்லணும், அதான் அதான் சொல்லணும், நான் வந்துக்கிட்டு.
நான். எப்படி? ஏய், நான் வந்திருப்பதாக கூற வேண்டும்.
ஐயா நாரதா உட்காருங்க, நான் போய் சொல்லிட்டு வரேன்.
ஏய், ஆகட்டும், புறப்படி.
ஐயா
டேய் மாநிலை,
ஞாபகம் வந்துச்சு, நான் வந்துக்கிறேன்.
ஏண்டா நீ வந்திருக்கிறியா? டேய், அறு சுவையான உணவு போட்டாங்க, சாப்பிட்ட
ம் ம் அதுக்காக
சாப்பிட்ட உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டு.
ம் தொண்டை மயக்கம் தொண்டை இருக்கும்.
அதனால உறங்கலாம் நினைக்கிறாயா?
ஐயா ஆ ஆ நான் வந்துக்கிறேன்னு சொன்னேன்.
இங்கு உறங்கவே கூடாது. ஆமா, எதுக்கு வந்துக்கிறா?
புடுங்கிறதுக்கு வந்துக்கிறேன். அந்த மாதிரி தான் சொன்னேன். ஐயோ மறந்துட்டேன்
ஏடா, என்ன மறந்துட்டாய்?
மறந்துட்டேன். நீ என்ன சொன்னீங்க?
நான் வந்திருப்பதாக.
அந்த மாதிரி தான் சொன்னப்போ நான் வந்துக்கிறேன்னா போடான்னாரு.
என்ன? நான் யார்?
அதே
ஏய், நாரத மகமணி, நான் வந்திருப்பதாக கூற வேண்டும்.
அதுதான் அப்படித்தான் சொன்னேன். அது வரல என் வாயில.
டேய், என்னுடைய பேருடைய திலகமா சொல்லுங்க கேடா. நான்
நான்
ஏய், ஏன் இழுக்கிற? நான் ர ஏய் நா ர த ஏய் நாரத.
நான் நான் இர்
ஏண்டா என்ன சொல்ல விடண்டா?
அதெல்லாம் வேணாம்.
ஏ
ஏன்னா அத்தாச்சி கூடு நான் போய் காட்டுறேன்.
அடடி, என்னுடைய பேரானது உன்னை நாவில் வரவில்லை, அதனால எதிலும் பொருளை தரவிடும்.
ஓ ஓ
சரி சரி, டேய், இது என்னுடைய கையில இருக்கும் இந்த யோகத்தண்டை தருகிறேன், பிடித்துக்கொள்.
ஓ உந்தண்டா இது.
என்ன தண்டு?
அடா பாவி, எங்கேயோ பாபர் சாப்பிட பின்னாடி முட்டு கொடுக்குறது அப்படின்னு வந்துட்டுக்கிறானப்பா. அதாவது பட்டது என்னவென்றால் அந்த அருணன் உதயம் உண்டே. அந்த அருணன் உதயம் உண்டே. எங்கேயோ போச்சுப்பா. இந்த நாரத மகாமுனி நாரத மகாமுனி வந்தா சபையை நாடி. சப்ப கோழி இல்ல, நான் முட்டை விடுற கோழி.
சேவக்கோள்
நான் வந்திருக்க ஆசானி ஆசாமி.
ஆசாமியா
ஆசாமி யாரு
இனி யார் இனி யார் என்று தெரிந்து கொண்டாயா?
சொன்னாதானே தெரியும்.
அதாவது இந்த நாரத மகாமுனி வந்தா சபையை நாடி.
அதாவது
நாரத மகாமுனி வந்தா சபையை நாடி. நானே கலகமே தேடிய செய்கிறேன். நானே கலகமே நானே கலகமே நானே கலகமே தேடிய செய்கிறேன். நாரத மகாமுனி வந்தா சபையை நாடி.
ஏன் எழுந்து ஆட முடியல, மூச்சு வாங்குதா?
முடியலப்பா, அது ஒண்ணு போய் இந்த மாதிரி இப்ப முடியலப்பா.
உக்காந்தபடியே பாடிறியப்பா, முடியல.
போய் வந்ததே பெரிய விஷயமா இருக்குதுப்பா. அதாவது பட்டது என்னவென்றால், இதாவது இந்த லோகத்தை ஆளக்கூடிய நாரதம் உள்ள பிரம்மதேவன் வந்து
என்னவென்றால் ஏதாவது எந்த எந்த லோகத்தை ஆளக்கூடிய அவ்வளவுதான் விடு.
நாரதம் இல்ல, நாரதம் இல்ல, நாரதம் இல்ல, நாரதம் இல்ல பிரம்மதேவனா?
அது இல்ல
அது எந்த யுகத்துல?
அது இல்ல, இந்த சாமாங்கார் வந்துக்கிறாரு.
அடா படுபாவி, டாய், நாரத மகன் வந்திருக்கிறாரா? அவர் எங்கே இருக்கிறார்?
வெளியிருக்கிறார்.
சீக்கிரம் சென்று அழைத்து வாடா.
அடே கேக்குறீங்களா?
ஐயா ஐயா நாரதா
ஏய்
சாமி, உன் பெருமை தெரியாம பேசுறேன். நாங்க ஐயா பணி உன் மரியாதை மரியாதை.
இங்க இருக்கு, இந்த இடத்துல இருக்கு.
ஐயா நாரதா
ஏய் ஏய் இங்க இருக்கு. என்ன இருக்கு?
மரியாதை.
ஏய் சி
இந்த சாமி, இந்த சாமி மரியாதை.
ஏய்
நல்லா பிடிக்கல
தேவேந்திரா
சுவாமி அமருங்கள் சாமி, அமருங்கள் சுவாமி.
தேவேந்திரா,
நான் உன்னை வணங்குகிறேன், நாள்தோறும் பாடுகிறேன், வாலிபர் பாடலெல்லாம் அந்த மனிதனை காணவில்லை. நான் உன்னை வணங்குகிறேன், நாள்தோறும் பாடிடும் பாடலெல்லாம் அந்த மனிதனை காணவில்லை. நீ போகும் பாதையெல்லாம் ஒரு நிழலாக நான் வருவேன். நீ போகும் பாதையெல்லாம் ஒரு நிழலாக நான் வருவேன். நான் பாடிடும் பாடலெல்லாம், நான் பாடிடும் பாடலெல்லாம் அந்த மனிதனை காண. சுவாமி, இந்த தேவனை வாழ்த்துங்கள் சாமி, வாழ்த்துங்கள். நீங்கள் இந்த தேவலத்தில் கழுத்து வைத்தது நான் பெரும் அமலவா செய்திருக்க வேண்டும்.
தேவேந்திரா, தேவேந்திரா, இந்த தேவலோகத்தை நாடி ஓடி எதற்காக வந்திருக்கிறீர்கள்? வந்த உடனே என்னை மனதார வாக்கி பாடினார். உன்னை எதற்காக காண வந்து தெரியுமா தேவேந்திரா? உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கருதேன். உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கருதேன்.
எவ்வளவு சந்தோஷமாக பார்த்தாயா?
உன்னை போல் ஒருவர் இல்லை.
அப்படியா
அன்பு சீரல்லவனா அறிவில் மிகுந்தவனா, அன்பு சீரல்லவனா அறிவில் மிகுந்தவனா, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகத்திலே, ஒருவர் இல்லை.
இந்த உலகினிலே உன்னை போல் ஒருவர் இல்லை.
தேவேந்திரா, உன்னை பார்க்க வேண்டும், உன்னை காண வேண்டும் என்று எதற்காக வந்தது தெரியுமா?
சுவாமி?
இந்த பொன்னுலகத்தை எழக்கூடிய நீ இந்த தேவலோகத்தை சீரோட சிறப்போடு நல்ல முறை இருக்கிற என்று உன்னை நான் மனதார வைத்து போவதற்கு வந்தேன்.
ஏன்பா வழக்கு இப்படிதான் வைக்கணுமா?
ஆனால் உன்னை பார்த்த பிறகு ஏதோ உன்னுடைய மனதில் குறை என்பது தெரிகிறது.
சுவாமி, அந்த மலர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகம் இன்று கருகருத்து வாடி காணப்படுகிறது. காரணம் என்னவென்று கேட்கிறீர்கள்.
என்ன என்ன காரணம்?
சுவாமி, காரணம் இருக்கிறது. ஒரு நேரத்திலே பூமாதேவியானவள் ஓடி வந்து பூமி பாரம் என்னால் தாங்க முடியவில்லை, இந்த பூமி பாரத்தை தீர்த்து வைங்கள் சாமி என்று என்னை கேட்டார். அப்பொழுது நான் தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன். அன்று சத்தியம் செய்து கொடுத்தேனே தவிர அன்று முதல் இன்று வரை அதை நிவர்த்தி செய்ய முடியவில்லை சுவாமி. இதுதான் பெருத்த மனக்குறை.
அடடே, அந்த குறைதான் இப்போது உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த குறையை இதுவரை நாள் வரை தீர்க்கவே முடியவில்லை.
முடியவில்லை
அதற்கு வழியை நான் கூறுகிறேன்.
சுவாமி. நீங்களா கூறுங்கள் சாமி, கூறுங்கள்.
தேவேந்திரா, உன்னுடைய மனதில் இருக்க குறையை தீர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
இப்போது தீவ தேவர் மூவர் அனைவருக்குமே அழைப்பு கொடுக்க வேண்டும்.
அடடே, இந்த மனக்குறை அகல வேண்டுமையானால் நான் ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று கூட்ட வேண்டும். அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அஷ்டத்துக்கு பாலகர் அனைவருக்கும் அனுப்பி கொடுக்க வேண்டும்.
அதிலும் முக்கியமாக சூரிய பகவானுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும்.
முக்கியமாக நவ கிரகங்களில் தலை சிறந்து விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும்.
ஆமா, அப்படி அழைப்பு கொடுத்து அந்த அரசை கொடுத்த நடத்தால் அப்போது உன்னுடைய மனக்குறையே தீர்ந்துவிடும்.
அப்படி அழைப்பு கொடுத்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் இதற்கு வழி கிடைக்கும் என்று கூறுகிறீர்கள்.
உண்மைதான்.
சுவாமி, எப்படிப்பட்ட ஒரு உபாயத்தை உரைத்த உங்களுக்கு என்ன நன்று சொல்வது ஒன்றுமே புரியவில்லை. நீங்கள் சொன்னபடி செய்து முடிக்கிறேன். நீங்கள் சென்று வாருங்கள்.
ஆகட்டும். நாராயண.